இல்லை போடுங்க, நாங்கள் வழியை நிற்கிறோம். உங்க பேர் கிருஷ்ணன்.
கிட்னா.
ஏன் கை கால் நடுங்குது?
அது இப்போ இந்த வருத்தம் இந்த.
கிளினிக்குகளுக்கு போகிறீங்களோ?
ஓ
யாரோ வீடு ஒன்று சின்ன செய்து கொடுத்துருக்கீங்க. அப்போ தண்ணிக்கு என்ன ஐயா?
தண்ணிக்கு எங்கே போய் தள்ளுறது?
ரெண்டு மணி நிலம் எல்லாம் போட்டு இப்படி இங்கே கட்டி கொடுத்துருக்குறாங்க. வாழ்வாதாரம் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒன்றும் செய்ய மாட்டேன், நடுங்குது.
ஒரு ஆடை கீடை தந்தாலும் நான் பார்த்துக்கணும். தம்பி உங்க வாங்கி தரேன் நான்.
சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
சாப்பாடு என்ன சாமான் வேண்டி.
இது அண்டை கூட வந்த டீம் ஒரு 10 கிலோ அரிசி கொடுத்துட்டு போயிருக்கு. அதுலேயும் அரைவாசி முடிஞ்சு.
சரி, சந்தோஷம்.
ithyaboomi நற்பணிமன்றம் தேவையறிந்து சேவை செய்யும் ஆற்றல் மிகு அமைப்பு. புலம்பெயர் தேசத்து பணிகளில் உறைந்து வறுமையில் வாழும் எமது உறவுகளுக்காக உதவிடும் அற்புத பணியை செப்பனவே செய்திடும் சீரான களம் இது.
நீங்கள் தான் அந்த ஃபோனில் எவ்வளோ வீடு?
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
பேர் என்ன உங்களோட?
கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்.
ஓ,
அப்போ இடப்பெயர்வுக்கு முதல் வந்து உங்களுக்கு குடும்பம் பிள்ளைகள் எல்லாம் இப்படி என்ன இருந்த நீங்கள் சொல்லுங்க அதை பற்றி கொஞ்சம்.
அது பிள்ளைங்கள்லாம் இருந்தது.
முதல்
பிள்ளைங்கள்லாம் இருந்தது. 3 பேர் போனவங்க.
3 பேர்.
ஓ, 4 பிள்ளைகள்.
எத்தனை பிள்ளைகள்? 4 முடியலாம்,
ஓ, 3 பொடியங்க.
ஒரு பொம்பளை பிள்ளை.
ஓ, அப்போ
ஆ. ம்.
போயிட்டு பிறகு தொண்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
நீங்கள் பணி.
ஓ. ஓ, அப்போ
ம். அப்போ உங்களோட ஒய்ஃப்
அது இந்த ரெண்டாவது யோசிச்சு யோசிச்சு இருந்து அதுவும் செத்து போச்சு.
நீங்களும் அவங்களோட நின்ற பணி.
ஓ ஓ, நான் அவைகளோடு தான் அவைய சொல்கிற வேலைகள் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ. ம்
இருந்து எல்லாம் செய்து கொண்டிருந்தேன். பிறகு மூன்றாவது மகன் இப்போ இந்த கடைசி சண்டைக்கு தேவிபுரத்தில் கொட்டில் கொட்டிலாக போட்டு தந்துருந்தாங்க.
ம் ம்.
அதில் தான் இருந்தேன். இருந்துட்டு சரி போய் பார்ப்போம்னு போனால் செல்லடியும் அது இதுவும் அரைமரமாக இருக்குது. அப்போ போயிடலாம் போச்சு. போயிடலாம் போன பிறகு பொடியை போயிட்டு ஒரு கிழமை
அவர் ரெண்டாவது மூன்றாவது.
மூன்றாவது பிறகு அதோடு தான் நான் தனியாக இருந்து இருந்து பிறகு அங்கே இதுலேயே இருக்க இல்லாமல் திருப்பி புதுக்குடியிருப்பு பக்கம் போகணும். வளஞ்செருமடம் அங்கே போனேன்.
ம்.
வளஞ்செருமடத்தில் போயிருக்க அங்கேருந்து பிறகு இந்த ஆமி வந்து
மற்றாள்
மற்ற இங்கே புதுக்குடியிருப்பு.
2 பேரும் முதல், அப்புறம் மற்றாள் இங்கே புதுக்குடியிருப்பில்.
ஓ, புதுக்குடியிருப்பில்
அப்போ உங்களோட அவ வந்து முதலே செத்துட்டா அந்த யோசிச்சு.
முதல்ல செத்துட்டு.
அப்போ பொம்பளை பிள்ளை கடைசி அவ என்ன செய்கிறா?
ஓ, பொம்பளை பிள்ளை தான். அது அவங்க அவங்க ஒரு பொடியினை விரும்பி போனவங்க தான்.
ம்.
அதோடு இந்த பக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றுமே ஒன்றும் தெரியாது.
தொடர்பு இல்லை, என்ன மாதிரி இருக்கணும் இப்படி ஒன்றும் தெரியாது.
அப்போ நான் இப்போ தனியாக இருந்துக்கிட்டு தான் இதில் நான் என் சீவியத்தை போய் காட்டி கொண்டு இருக்கிறேன்.
இடம்பெயர்ந்து போய் எந்த முகாமில் இருந்தீங்க? அருணாச்சலம் கேம்ப்.
அருணாச்சலத்தில் இங்கே வந்து
அங்கேருந்து குடியேற்றத்துக்கு அப்படி எங்கே வந்துட்டியா? வந்து அப்படியும் 10 வருஷம் இருக்கும் வேணா கூட கூட.
ஓ 10 வருஷத்துக்கு கூட கூட.
அப்போ வந்து அப்போ கொஞ்சம் முலமாக இருந்துருப்பீங்க, கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் ஓகே இருந்துருக்கு.
ஓ ம் ம் சரி.
வேலைகள் செய்தீங்களா?
இப்போ ஒன்றும் செய்யலை, ஒன்றுமே இல்லாமல் இருக்குது.
ம்.
இங்கே நான் யார் வீட்டுக்கும் போயிட்டு எதுவும் கேட்குறதில்ல.
ம்
கேட்டால் சொல்லுவாங்க, பிள்ளைங்கள்லாம் இது பண்ணி எங்கள்கிட்ட வந்து கேட்குறியான்னு கேட்பான்.
ம்.
நான் யாரும் இந்த பக்கத்தில் கூட யார் வீட்டுக்கும் போக மாட்டேன்.
இந்த இது நீங்களா போட்டது
இது ஒரு தங்கச்சி கட்டி கொடுத்துச்சு. இப்போ வந்து தங்கச்சி ஒன்று கட்டி கொடுத்து இந்த கிழுங்காதான்.
விளையாட்டு? உங்களுக்கு வந்து கிடைச்ச உதவி திட்டம் என்று சொன்னான் இவ்வளோ காலத்துக்கு இடையில இந்த வீடு கட்டி தந்தது. வேற
வேறு இந்த DO சொல்லி இந்த அரிசி கொடுத்தா ஃபோன் பண்ணி சொல்லும், வந்து ஐயா அரிசி கொடுக்குறோம் வந்து எடுங்க.
அரிசி. ம் ம்
அப்போ அதை போய் எடுப்பேன், அதை போய் எடுத்துகிட்டு வரேன்.
ம் ம். அப்போ தனியாக இருக்கிறீர்கள் அப்படியே சமைச்சு அப்படி கொண்டு கோயில்கள் நிகழ்வுகள்ண்டா அங்கே அது வழியே அப்படியே சாப்பிட்டு அன்றது.
ஓ ஓ ஓ, அது வெளியே போயிட்டு சாப்பிட்டு வரேன்.
அப்போ தனியாக தான் வாழ்க்கை போய் கொண்டிருக்கு.
ஓ,
எவ்வளோ காலமாக ஏலாம் அந்த உடம்பு என்ன வருத்தம்?
அது ஒருக்கும் அந்த நெஞ்சு வருத்தம் வந்து நெஞ்சால் ரத்த ரத்தமாக சக்தி வந்துச்சு. அதோட எல்லாம் போச்சு.
ஏன் கை கால் நடுங்குது?
அது இப்போ இந்த வருத்தம் வந்த பிறகு ஓ இங்கே கிள்ளுச்சு.
கிளினிக்குகளுக்கு போகிற நீங்களும் எங்கே? கிளினிக் ஹாஸ்பிட்டலுக்கு மாதம் மாதம் அந்த கிளினிக் காப்பியெல்லாம் இருக்குது.
ஓ ஓ ஓ இருக்குல்ல.
என்ன வருத்தம்னு சொல்கிறாங்க ப்ரெஷர்கள்?
எனக்கு இல்லை வந்து அவங்க சொல்கிறாங்க ப்ரெஷர் இல்லையா, இந்த ஈரெல்லாம் அப்படியே ஒட்டிடுச்சான், குடல்லாம் ஒட்டிடுச்சான், இந்த சாப்பாடு ஒழுங்கா இல்லை அப்படி இப்படின்ட்டு எல்லாம் ஒட்டிடுச்சான்.
ஓகே. இது என்னென்ன வெளிநாட்டுக்காரருக்கு தெரிஞ்சு வந்து இது செய்து தந்தவை என்னென்ன தெரிஞ்சு தெரிய வந்த நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள்
ஏதோ ஒருக்கா ஃபோட்டோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க.
அனுப்பினீங்களா? யார் ஆக்கள் அனுப்பினேன்?
அது இங்கே வந்தவங்க இப்படித்தான் இந்த
நாங்கள் வந்த மாதிரி வந்துட்டு
அந்த மாதிரி எடுத்து அனுப்பினேன். அது
அவையே வந்து செய்து தந்தவே இல்லாட்டி காசு கொடுத்து கட்ட சொன்னது வந்து செஞ்சேன்.
இல்லை அவங்கள வந்து கிணத்தை பார்த்தாங்க.
கிணறு இருக்கா?
ஓ கிணத்துல தண்ணி இல்லை,
இந்த ஊரில் தண்ணி இல்லையோ?
தண்ணி இருக்குது, தண்ணி வற்றிடுச்சு.
ம். உங்களோட தண்ணி ஊற்றிட்டா அப்போ தண்ணிக்கு என்ன நிறைய
வற்றிட்டா தண்ணிக்கு எங்கே போய் தள்ளுறது?
பக்கத்தில் என்னத்தில் எழுற நீங்கள்? கேனு இல்லையோ?
ஓ கேன்கள் வாளி.
இந்த போத்துலையோ? குடிதான் நீ நல்லா நீ.
ஓ
சரி, இப்போ உங்களுக்கு என்ன தேவை? நீங்கள் இப்போ ஒரு வேலையும் செய்ய மாட்டீர்கள்.
எனக்கு இந்த வீட்டை கட்டி தந்து இந்த ஒரு கிணறு ஒன்று அடிச்சு தந்தால் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஏண்ட அளவில் இந்த காணியில் என்ன சரி பாடுபட்டு கொண்டு.
நான் கிணத்தே இருக்கா பார்க்குறோம். நீங்கள் பக்கத்தில் தண்ணி எல்லாம் கூடிய வசதி இருக்குது தானே?
ஓ ஓ குடிக்கிறதெல்லாம் குளத்துக்கு தான்.
எல்லாம் தானே குளிக்கிற கொள்றதெல்லாம். குளம் கூட பக்கத்தில் குளம்.
உங்கள் நாய்மலை தூரம் போகும்.
அப்போ இதில் குளிக்கல. யார்கிட்ட வீடாது
வீடு அதெல்லாம் தண்ணி வற்றிட்டு குழாயில்.
அவன் பற்றிட்டு உங்களோட என்ன பெரிய கட்டு கிணறோ இல்லாட்டி குழாய் பைப்பா?
ஓ வற்றிட்டு எல்லாம் இல்லை, சும்மா சும்மா வெட்டினது.
மண் கிணறு. இப்போ தொடர்ந்து இப்போ உங்களுக்கு என்ன தேவை? இப்போ எனக்கு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலையெல்லாம் செய்ய மாட்டீர்கள்.
சரி, எனக்கு கொஞ்சம் இந்த வீடு வசதியும் இந்த அறிக்கையாக்கி அது எனக்கு ஒரு வாழ்வு திட்டம் மாதிரி ஒன்று
வீட்டை கொஞ்சம் அறுக்கை ஆகணும். வேறு தரணும். வாழ்வாதாரம் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒன்றும் செய்ய மாட்டேன், நடுங்குது.
ஒரு ஆடை கீடை தந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன். அதை நான் ஒன்று கொலைகளை வெட்டி வச்சு நான் பார்த்தேன்னா
ஆட்டை வளர்த்து விற்கலாம். மாடு சரி வராது.
மாடு நம்ம கட்டி செய்ய கோழி வளர்க்கலாம்.
கோழி வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
இது காணி பெரிய காணியா இல்லை
அங்கே மட்டும் போகும் காணி.
உங்களோட காணி தானே?
ஓ இல்லை இல்லை ஒருத்தருமே வர.
அப்போ காணிக்கு வர மாட்டாங்களா உள்ளே? பொம்பளை உள்ளேண்டு போனாண்டியா? எத்தனை வயது உங்களுக்கு?
யாருக்கு 65 ஆச்சு.
65 வயது. இப்போ உடுப்புகளெல்லாம் வச்சுக்கிறீங்களா?
இந்த இருக்கு
சமாளிச்சு இருக்கிறீங்களா? நுழம்பு அப்படிங்க நுழம்பு விளையாடாது.
நுழம்பு தான். நுழம்பு இந்த பழைய வளை ஒன்று கிடக்கு.
கூட்டி துப்புரவா நல்ல வடிவாக தான் வச்சுக்கிறீர்கள். சாப்பாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது?
சாப்பாடு என்ன சாமான்கள் வேண்டியது அதுக்கு தானே எனக்கு வேணும். சாப்பாட்டுக்கு என்ன உழைப்பு இருந்துச்சுன்னா ஏழும்னா நான் போய் வேலை செஞ்சு என்ன சரி வாங்கி சாப்பிடுவேன். வந்து இந்த ரொட்டியை சுட்டு கொள்வேன்.
எல்லாம் கிடக்கு தட்டுகள் அந்த இதெல்லாம் இருக்கு.
தட்டுலாம் இருக்கும்.
வேறு
கறிப்பாட்டுக்கு அந்த இதுங்கள் தான்.
சந்தை சந்தை தூரம்.
சந்தை கிளிநொச்சி தான்.
அப்போ இது வழியா மீன் கொண்டு வந்து விற்கிறேன் இல்லை? வேறு
இது வழியாக வருவாங்க, இருந்துட்டு வருவாங்க, இல்லாட்டி வர மாட்டாங்க.
காசு இருந்தால் வாங்கலாம்.
காசு இருந்தால் வாங்கலாம், இல்லாட்டி.
நாங்கள் வந்து ithyaboomi நற்பணி மன்றம் என்ற ஒரு அமைப்பு.
ஆ
நாங்கள் இந்த வீடியோவை பார்த்தோன்னா உடனடியாக அவங்களை தொடர்பு கொண்டு கதைக்கணும் மாதிரி எங்களுக்கு இதாக கிடந்தது.
ஆ
அப்படி கண்டு எடுத்து கதைச்சது.
ஆ
என்னென்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு இப்போ சில வேலை சமையல் சாப்பாடு தேவைக்குரிய கொஞ்சம் சாமான் நாங்கள் உங்களுக்கு வாங்கி தரோம். இப்போ வாங்கி தரோம், தந்துட்டு தான் போவோம். மற்றது நாங்கள் இந்த வீடியோவை போடுவோம்.
ஆ
போடக்குள்ளே வந்து நிறைய பேர் பார்ப்பினோம்.
ஆ
பார்த்துட்டு உங்களுக்கு வந்து அவையல் உங்களோட நம்பரை நாங்கள் கொடுக்குறோம்.
ஆ
இல்லை எங்களோட ஆட்சியை சொல்லி யாரும் தந்தாலும் நாங்கள் அதை கொண்டு வந்து தருவோம்.
ஆ
மற்ற நேரடியாக உங்களோட கதைப்பினா நீங்கள் அவை உங்களோட பிரச்சனைகளை சொல்லுங்க, வீட்டை பற்றி சொல்லுங்க, சொல்லி உதவிகளை வேண்டிக் கொள்ளுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
என்ன நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. நாங்கள் இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கான சாமான் நான் வாங்கி தந்துட்டு போகிறேன்.
ஆ ம். இங்கே விலை கூட சாமான்.
பார்ப்போம், உங்களை வாங்கி கொண்டு வரோம்.
ஆ ஆ.
பெரிய கடையோட தானே நான் வாங்கிட்டு வரேன், வாங்கி கொண்டு வரோம். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணன் தனியாக தான் இருக்கிறார். 65 வயசாகியும் தனியாக தான் இருக்கிறார். வேலை வட்டி ஒன்றும் செய்ய மாட்டாத நிலைமை. உடம்பு இயலாது, கிளினிக் போய் கொண்டிருக்கிறார். தனியாக அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு வசதி வாய்ப்பும் அவருக்கு ஒன்றுமே இல்லை. இந்த வீட்டை பார்த்தாலே தெரியும். வேற ஒரு நல்ல உள்ளம் வந்து இந்த வீட்டை செய்து கொடுத்துருக்கணும். அது பெரிய உதவி. நிலமெல்லாம் சீமெந்து போட்டு கட்டி கொடுத்துருக்கணும். ஆனால் மேலான்னு பார்த்தா பிரச்சனையாக கிடக்கு, எல்லாம் கிடுகால மேய்ஞ்சி கிடக்கு, அதெல்லாம் உக்கி போச்சு. இனி மழை வந்து வேண்டா இருக்கல. இதுக்கு இந்த கூரை வேலையை யாராவது செய்து கொடுக்கணும் கட்டாயம். இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்து இவற்றை நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கு செய்து கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதோட உண்மை நிலவரம் என்னென்னு சொன்னால், நாங்கள் நேராக வந்து பார்த்த இடத்துல அவருக்கு வேறு எதுவுமே இல்லை. இனி அவர் கடைசி காலத்தில் சந்தோஷமாக சாப்பிட்டு வாழ்ந்துட்டு போகிறக்குரிய அந்த ஏற்பாட்டை வந்து யாராவது செய்து கொடுக்கணும். மாதம் மாதம் வந்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட நிதியை ஒதுக்கி அவருக்கு வந்து உதவி செய்து அவர் சாப்பிட்டு வாழ்றதுக்குரிய உதவி திட்டத்தை யாராவது செய்ய என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இதய பூமி நற்பணி மன்றத்தில் வந்து நாங்கள் இன்றைக்கு வர பார்வையிட்டிருக்கிறோம். அதோட இந்த பதிவை மேற்கொண்டு உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம். தயவு செய்து பார்த்து உதவி செய்யுங்க. யாராவது புலம்பெயர் தேசத்தில் வாழ்கிற நல்ல உள்ளங்கள் யாராவது தொடர்பு கொண்டு கட்டாயம் இவருக்கு நீங்கள் உதவி செய்யணும். நாங்கள் இவருக்கு இப்போ ஒரு மாதத்துக்கு தேவையான க்ரோசரி சாமான், சமையலுக்குரிய சாமான்கள், அரிசி பருப்பு அப்படின்னு நிறைய திங்ஸ்கள் நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு தான் போக போகிறோம். இவற்றை இலக்கத்தை வந்து நாங்கள் கீழே கொடுக்குறோம். நீங்கள் இவரை தொடர்பு கொண்டு கதைங்க, கதைச்சி இவருக்குரிய உதவி திட்டங்களை மேற்கொள்ளுங்க. நன்றி. போடுங்க, வழியை நிற்கிறோம். போட்டுக்கோ.
வணக்கம். எனக்கு கொடுத்துருக்குறேன். நான் எனக்கு வந்து இருக்க வீடு இது இல்லாமல் இருக்குது. இந்த வீட்டை ஒருக்கா கட்டித்தர மாதிரி உங்களை தாழ்மையுடன் கேட்டு நான் எனக்கு இருக்கு சரியான கஷ்டம், உழைப்பு பொழப்பு உண்டு இயலாது எனக்கு. நீங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்க என் பிள்ளைங்கன்னு நினச்சி நான் கேட்குறேன். சாப்பிட்றதுக்கு எனக்கு மாதம் மாதம் உதவி செய்யுங்க. தண்ணிக்கும் எனக்கு பெரிய கஷ்டமாக இருக்குது, குளிக்கக்குள்ள கூட இயலாமல் இருக்குது. எனக்கு அதுவும் எல்லாம் வசதியாக இருக்கா. நீங்கள் வெளிநாட்டில் உள்ளவங்க எனக்கு உதவி செஞ்ச மாதிரி தாழ்மையுடன் நான் உங்களை கேட்குறேன். எனக்கு இந்த உதவிங்களை எனக்கு செய்யுங்க. நீங்கள் ithyaboomi உள்ளவங்க வந்து எனக்கு இந்த வேட்டி சேட்டுலாம் எடுத்து கொடுத்து ஒரு மாதத்துக்கு தகுந்த சாப்பாடு சாமான் வாங்கி கொடுத்து எல்லாம் உதவி செஞ்சுட்டு போகிறாங்க. தாழ்மையோட நான் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து எனக்கு உதவி செய்யும் மாதிரி நன்றி செய்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்களுக்கு ithyaboomi நற்பணி மன்றத்துக்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரிசி வாங்க கணத்தப்பா. எது கிணறு?
இல்லை
தண்ணி நிற்கும்.
இல்லை, கண்டிப்பாக.
ஆ, அப்போ நீ உங்களுக்கு கோல்கள் வரும்.
ஆ ஆ ஆ
போன கவனம் கையிலே வச்சிருங்கோ, எடுத்து கதைப்பினோம். நீங்களும் உங்களோட பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா அவைகள் உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஆ ஆ ஆ
நாங்களும் கைவிட மாட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கும் எடுத்து கதைங்க.
ஆ ஆ
இது கொண்டாடுங்க. என்ன ஷர்ட்டு வேட்டியெல்லாம் பிடிச்சிருக்கோ?
ஆ பிடிச்சிருக்கும்.
நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு.
கவனம் பாருங்க, நாங்கள் இது இல்லை இன்னும் வாங்கி தருவோம்.
ம் ஆ
இப்போ வந்து பார்த்தாக்கு இன்றைக்கு வாங்கி தந்துட்டு போய்க்கிறாரு.
ஆ
மற்றது உங்களுக்கு ஆக்கள் ஹோல் எடுத்து கதைச்சு உங்களுக்கு உதவி செய்வினோம்.
ம் ஆ ம் சரி.
ஒன்றும் யோசிக்காதீங்க, செய்வோம், எல்லாம் பிரச்சனை இல்லையாப்பா.
ஆ ஆ
அப்போ நாங்கள் வலிக்கிட போகிறோம்.
ஆ சரி.
இது வேண்டா கோல் பண்ணுங்க எங்களுக்கு.
ம் ஃபோன் நம்பர்.
இந்த நம்பர் உங்களுக்கு எடுத்துக்காச்சு நான் தான் அவசரம் தெரியலாம். போனாங்க அந்த அந்த பக்கம் இருக்காரு பாப்பானா இதுதான் நம்பர்.
ஆ சரி.
சரியா?
ம் ஆ சரி.
சரி, அப்போ சந்தோஷம். போட்டு வரோம்.
ஆ போய்ட்டு.